Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம வீட்டில் இட்லி வந்து மீதி வந்ததுன்னா, காலையில் நம்ம வேக வைக்கக்கூடிய இட்லி வந்து நைட்டுக்கு மீதி வந்ததுன்னா அந்த இட்லி வச்சு இந்த மாதிரி ஒரு மசாலா இட்லி பண்ணலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இட்லி பண்ணியும் கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம ஹோட்டலெல்லாம் போகும்போது பொடி இட்லி, மசாலா இட்லி, சில்லி இட்லி இப்படி வெரைட்டியான இட்லி நமக்கு கிடைக்குமே. அதே மாதிரி நாம் இன்றைக்கி மசாலா இட்லி தான் பண்ணியிருக்கிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இட்லி இருந்ததுன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம பண்ணிடலாம். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணும்போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, அப்போ அந்த ஈஸியான டேஸ்டியான மசாலா இட்லி எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ நாம் வந்து இந்த மசாலா இட்லி பண்ணுறதுக்காக ஒரு ஆறு இட்லி எடுத்துருக்கிறேன்னா, அது கொஞ்சம் பெருசான இட்லி. நீங்கள் கொஞ்சம் சின்னதுன்னா ஒரு எட்டு இட்லி வரைக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய இன்க்ரீடியன்ஸுக்கு ஒரு எட்டு இட்லி உங்களுக்கு சேர்த்துக்கலாம். இதை வந்து நாம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணணும். பாருங்க, நான் அதை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி நம்ம பண்ணிட வேண்டியது தான். அதுக்காக நான் பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இப்போ இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டோம். கடுகு பொரியட்டும். இப்போ இது கூட வந்து நாம் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்க்குறோம். சோம்பும் கூட சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசமும் டேஸ்ட்டும் எல்லாம் இருக்கும். பொரியட்டும். கருகிராமல் பார்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை அதையும் சேர்த்துட்டேன். கொஞ்சம் வதக்கிடலாம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். வதங்கட்டும். பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
இது கூட வந்து நாம் ஒரு பச்சை மிளகு, பெரிய பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. நாம் இனி இந்த மிளகாத்தூளும் சேர்ப்போம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், பேஸ்ட் மாதிரி நல்லா வதங்கணும். அப்போ தான் நம்ம இட்லியில் வந்து இந்த மசாலா எல்லாமே நல்லா பிடிக்கும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன், ஏன்னா நம்ம இட்லியில் உப்பு இருக்குது. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்தா போதும். நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கும் போது தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடும். பாருங்கள், நம்ம தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து ஃப்ளைமை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் பொடியெல்லாம் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனை விட கம்மியாக போதும், ஒரு கால் டீஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். அப்புறம் வந்து சில்லி பவுடர், நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொடியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிடலாம். இதில் வந்து நாம் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இட்லி வந்து இதில் எல்லாம் நல்லா கோட்டாகணும், இதெல்லாம் இந்த மசாலா எல்லாம். அதனால கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணாதான் நல்லாயிருக்கும். கொதிக்கட்டும். சால்ட்டு வேணால் செக் பண்ணிக்கோங்க. போதும், எனக்கு சால்ட்டு கரெக்டாக தான் இருக்குது. ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சிடலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இட்லியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறிடலாம். இந்த மசாலா வந்து நம்ம இட்லியில் கம்ப்ளீட் கோட்டாகணும், அந்த மாதிரி கிளறிக்கணும். பாருங்கள், நம்ம மசாலா இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி கொஞ்சம் கொத்தமல்லி தழையை சேர்த்துடலாம். கொத்தமல்லி தழையை வந்து கொஞ்சம் நிறைய சேர்த்தாலும் நல்லது தான், நல்ல வாசமாகவும் இருக்கும்.
நல்லா கிளறிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மசாலாலாம் நம்ம இட்லியில் நீட்டாக கோட் ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பார்த்தீங்களா, நம்ம மசாலா இட்லி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபிமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.